அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பச்சைப்பயிறு ஜவ்வரிசியை வச்சு இப்படி கூட ஒரு தடவை டிஃபன் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற போட வேண்டியதை ஊற போட்டுக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி இங்கே ரெண்டு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் இன்றைக்கி ஒரு கப்பு ஃபுல்லாக பச்சைப்பயிறு அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட கூடவே நான் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இங்கே வந்து தனியாக ஒரு கப்பில் ஜவ்வரிசியை வந்து நம்ம ஊற போட போகிறோம். எந்த கப்பில் வந்து நம்ம பச்சைப்பயிறு எடுத்தோமோ அதே கப்பில் வந்து அரை கப் ஜவ்வரிசி, ஒரு கப் பச்சைப்பயிருக்கு வந்து அரை கப் ஜவ்வரிசி, இதுதான் ரேஷியோ. இப்போ தனித்தனியாக நம்ம பாத்திரத்தில் சேர்த்துட்டு ரெண்டையுமே நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். மூடி வச்சிடலாம். நைட்டு ஃபுல்லாக இது வந்து நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறி இருக்குது. நம்ம காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம், நம்மளோட ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்குது. அதே மாதிரி நம்மளோட இந்த பச்சைப்பயிறு அரிசி அதுவும் வந்து எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ அரைக்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி நல்லா ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றா தான் எல்லாத்தையும் போட்டு அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த பச்சைப்பயிறு அரிசியை நல்லா தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே நம்ம வந்து ஊறின ஜவ்வரிசியை சேர்க்க போகிறோம். ஜவ்வரிசியை நம்ம வந்து ஃபுல்லாக சேர்க்க போகிறதில்ல, அதுலேருந்து பாதியை மட்டும்தான் நான் இப்போ எடுத்து அரைக்க போகிறேன். மீதி என்ன பண்ண போகிறோங்கிறத நான் லேட்டராக வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இப்போ இதில் பாதி போர்ஷனை மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் அதை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ரெசிபிக்கு மொத்தமாக எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நம்ம இப்போ சேர்த்துடலாம். இதோட கூடவே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பூன் வந்து ஜீரக பொடி அதை வந்து சேர்த்துக்கிறோம். அந்த ஃப்ளேவரோடு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு துண்டு ஃபுல்லாக நல்ல பெரிய துண்டு இஞ்சியை நல்லா சீவி வச்சுருக்கோம், தோல் எடுத்துகிட்டு அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் எடுத்துக்கிற பச்சை பயிறு ஜவ்வரிசியை பொறுத்து மிளகாயை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணியை சேர்த்து இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து ஊறின தண்ணி, பச்சை பயிறு ஊறின தண்ணியவே நான் வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியாக, ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது, திக்கான கன்சிஸ்டன்சியாக நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மொத்த மாவில் இப்போ நான் எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் நான் இன்றைக்கி தனியாக ஒரு பேசினில் எடுத்து வச்சுக்கிறேன். மீதி எல்லாத்தையும் நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம தேவையானதை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், கொஞ்சம் ஜவ்வரிசியை நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம், பாதி தான் போட்டு அரைச்சோம். அந்த மீதி ஜவ்வரிசியை நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு வாயிலையும் அந்த ஜவ்வரிசியோடு அப்படியே கடிபட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் டேரெக்டாகவும் சேர்க்குறோம். ஒரு வெங்காயத்தை வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கோம். அதே மாதிரி ஒரே ஒரு தக்காளி பழத்தையும் கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, நீங்கள் கொத்தமல்லி இருந்ததுன்னா அதையும் கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப திக்கான மாதிரி இருந்ததுன்னா தேவைப்பட்டால் கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இங்கே வந்து கடாயில் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெயில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மாவை நல்லா ஒரு ஒன்றே கால் கரண்டி எடுத்து விட்டு லேசாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மூடி வச்சிடலாம், ரெடியாகட்டும்.
இப்போ கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான சூட்லேயே வச்சு நல்லா வேகணும். நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக எடுத்தீங்கனாலே அழகாக திருப்ப வந்துடும். அடுத்த சைடு நல்லா ரெடியாகட்டும். நம்ம மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கு, ரெடியாக இருக்கும். அப்படியே எடுத்து நம்ம திருப்பி போட்டுருவோம். சுட சுட அப்படியே நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். எவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உள்ளே உள்ள அந்த ஃப்ளேவரோடு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதே ப்ரொசீஜர் தான். மாவை விட்டுட்டு நல்லா ரெண்டு சைடு ரெடி பண்ணதுக்கப்புறம் எடுத்துட்டோம். சூப்பராக வந்திருக்கு. இதே கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ஊற போட்டு அரைச்சி பண்ணுங்கள், அருமையாக வரும். நான் சொன்ன மாதிரி சைட் டிஷ்ஷே தேவையில்லை. உள்ளே உள்ள அந்த வெங்காயம், தக்காளி, அந்த ஜவ்வரிசி, அந்த ஜீரக பொடியெலாம் போட்டிருந்தோம், இஞ்சி, பச்சை மிளகாய், அந்த எல்லாத்தோட சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். நான் உங்களுக்கு ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ளே நல்லா வெந்திருக்கு. கண்டிப்பாக எல்லோரும் பச்சைப்பயிறு ஜவ்வரிசியை வச்சு ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you so much.